திரு வேல்முருகன் அவர்களை
Nandi Tv செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த ரத்தனகிரி கன்னிகாபுரத்தில் வ உ சி மரபு பள்ளி சார்பில் சிலம்பம் அரங்கேற்ற நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பயிற்சியாளரும் ஆசானும் ஆகிய ரஞ்சித் குமார், ராஜேஷ் ஆகியோர் தலைமை தாங்கினார். லாலாபேட்டை நிதிஷ்குமார், இலக்கியா முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக ரத்தனகிரி காவல் நிலைய உதவி ஆய்வாளர் இளவரசன் கலந்து கொண்டு பேசுகையில், பாரம்பரிய கலையான சிலம்ப கலையை மாணவ மாணவியர்கள் அனைவரும் கற்க வேண்டும். இது கலை மட்டும் அல்லாமல் உடல் ஆரோக்கியம், புத்தி கூர்மை, நல்ல ஒழுக்கத்தை வளர்க்கக்கூடிய பயிற்சியாகவும் மனதை ஒருநிலைப்படுத்தும் பயிற்சியாகவும் இருப்பதால் இதை பெற்றோர்களும் ஆதரிக்க வேண்டும் என்று பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களுடன் இருக்கும் நண்பர்களையும் இந்த பயிற்சியில் இணைத்து தமிழ்நாட்டின் விளையாட்டு பிரிவில் தலை சிறந்த மாணவர்களாக வர வேண்டும் என்று அறிவுரை வழங்கி பேசினார். இதில் ஊர் நாட்டாமைதாரர், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக பயிற்சி பெற்ற மாணவர்கள் பல்வேறு வகையான சிலம்பம் மற்றும் ஆயுத பயிற்சி நிகழ்ச்சியை செய்து காண்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
பயிற்சி பெற்றவர்கள்
அன்போடு வரவேற்கிறோம்.
பாடல் பாட வேயுறு தோழிபங்கன் தேவார பாடலை பாட அழைக்கிறோம்.
ஆர்வத்தை பார்த்து இன்னும் கொஞ்சம் இருக்கிற ஆயுதங்கள் சிலம்பம்னா வந்து அதுக்கு எல்லையே கிடையாது. இன்றைய காலத்துக்கு நம்மளுக்கு.
ஆசான் ராஜேஷ் அவர்களுக்கு வாஸ் நிதிஷ் கலையினை வெளிப்படுத்த உள்ளனர்.
நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் கொண்டு செல்லணும்னு சொல்லிட்டு இனி வரும் காலங்களில் நம்ம இந்தியாவையும் தமிழ்நாட்டையும் அதிகமாக ரெப்ரசன்ட் பண்ணணும். உங்களுடைய ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட திறமையை உலகம் முழுவதும் பார்க்கறது ஆசையாக இருக்குது. அது சிலம்பன்றது வந்து விளையாட்டு, வீர விளையாட்டு, பாரம்பரிய கலை மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கூட ஏற்படுத்தி தரதுக்கான ஒரு வழிமுறை வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சுருக்காங்க. அது எப்படின்னா, நீங்கள் ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் வந்து இப்போ சிலம்பமே ஆட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் நல்லா பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஸ்டேட்டு, நேஷ்னலு, இன்டர்நேஷ்னல் போய் பர்ஃபார்ம் பண்ணீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் ஆகும். சென்ட்ரல் கவர்மெண்ட் அண்ட் ஸ்டேட் government ஜாப்ஸும் நீங்கள் போயிட்டு உங்களுடைய லைஃப்பையும் நல்லா ஷைன் பண்ணலாம். எல்லாருமே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ன்றது வந்து உங்களுக்கு டிசிப்ளின்டாகவும் வச்சுன்னு இருக்கும். அட் the same time வந்து உங்களுக்கு நாலேஜ் நாலேஜும் நல்லா டெவலப் ஆகும்.
நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இது போய் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி வந்து சிலம்பம் நம்ம தமிழுடைய பாரம்பரிய கலாச்சாரத்தை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் எடுத்து சொல்லி அவங்களையும் வந்து இது மாதிரி இந்த மாதிரி தனிப்பட்ட திறமைகளை வளர்த்துக்கிறதுக்கு நீங்களும் அறிவுரை சொல்லணும். நன்றி.